நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு போயிருக்கேங்க. ஃபேமிலியாக போயிருக்கிறேன். இப்போ தாங்க முதல் முறையாக நான் வந்து தனியாக வந்தேங்க. கிரிவலம் போகணுன்னு ஆசை, ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அப்புறம் வந்துட்டு போயிடலான்னு முடிவு எடுத்துகிட்டு இப்போ தாங்க ஒரு புதன்கிழமை போல் நான் கிளம்புனேங்க. நைட்டு நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு நான் அந்த திருவண்ணாமலை போய் இறங்கினேன். என் கூட பஸ்ஸில் வந்த ஒருத்தர், ஒரு பெரியவரே வந்து எனக்கு வழிகாட்டினார், கூடயே இருந்தார். ஸோ முதல்ல ஆரம்பம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வர்றோம். வரும்பொழுது திருவண்ணாமலையுடைய அந்த கோபுரத்துக்கு முன்னால் என்ட்ரன்ஸ், கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு முன்னால் வந்து சூடெல்லாம் வந்து அதில் வந்து பொருத்தி வச்சுட்டு அங்கேருந்து தாங்க நம்ம வந்து கிரிவலத்தை ஆரம்பிக்கணும். ஸோ அந்த அதுதான் முதல் முதல் நீங்கள் இறங்கினோடனே அதான் உங்களுக்கு அது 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 வந்து அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வழிகாட்டும். ஸோ முதல் முறையாக நான் வந்து கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு சூடத்தை ஏற்றி வச்சுட்டு கையில் வந்து ஒரு பாக்கெட் சூடத்தை வந்து வாங்கிட்டேங்க. அது அடுத்தடுத்து போகிறதுக்கு யூஸ் ஆகும், அங்கங்கே கோயிலெலாம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ என்னுடைய பயணத்தை வந்து நான் வந்து கிளம்பினேங்க, ஆரம்பிச்சிட்டேன் பயணத்தை இதிலேருந்து.